எமது கடல் பகுதியிலே அத்துமீறி வருகின்ற இந்திய இழுவை படகுகள் மிக மோசமான நிலையிலே இங்கே வந்து எமது கடல் தொழிலாளர்களுடைய வலைகள், உபகரணங்கள், எமது கடல் வாழ் உயிரினங்கள், கடல் வளங்கள் எல்லாத்தையும் அழித்து செல்கின்ற நிலை மோசமாக இருக்கின்றது. அந்த நிலையிலே எமது கடல் படையினரும் கடல் தொழில் அமைச்சரும் மிகவும் பிரயத்தனப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அதை நிறுத்துவதற்காக. ஆனால் இந்த இந்திய இழுவை படகு மிகவும் மோசமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் நேற்றைய முன்தினம் புங்குடுதீவு பகுதியிலே 2 படகுகள் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அந்த படகுகள் பிடிக்கப்பட்டு கொண்டிருந்தும் அவர்கள் தங்களுடைய விஷமத்தனத்தை காட்டிக்கொண்டிருக்கின்றார்கள்.
35 வருடங்கள் 3 மாதம்.
35 வருடங்கள் ஒரு மாதம் 3 நாள் என்றுடன் நாங்கள் அந்த ஊரை விட்டு எங்களை வெளியேற்றப்பட்டது. ஆனால் இடைக்காலத்தில் 2013ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் இந்த இராணுவ தளபதிகள் ஊடாக நாங்கள் அனுமதி பெற்று எங்களுடைய கிராமத்தை 11 பஸ்ஸில் எங்களோட கோயில்களை தரிசிப்பதற்காக நாங்கள் சென்ற வேளை எங்களோட கோயில்களை நாங்கள் போய் அதை கழுவி துடைச்சி பூஜை செய்து வந்த நாங்கள் 2013 நடுப்பகுதியில். ஆனால் பிற்பாடு அந்த ஆலயங்கள் எதுவுமே அங்கே இல்லை, வீடுகளோ ஆலயங்களோ எல்லாமே அழிக்கப்பட்டுட்டது. அப்போ வழிபட்டு சென்று வந்த நாங்கள் சில காலத்தின் பின்னால் எங்களுக்கு சில தகவல் கிடைச்சது, உங்களுடைய ஆலயங்கள்லாம் உடைக்கப்பட்டு விட்டதுண்டு. அதுக்கு பிறகால இப்போ யுத்தம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு 13ஆம் ஆண்டு நாங்கள் போனாங்கள். பிறகு ஒரு இந்த பிரதான வீதி காங்கேசன்துறை பாதை திறந்தது பிற்பாடு போய் பார்த்தால் அங்கே இருந்த ஆலயங்கள் எதுவும் இல்லை. அதாவது யுத்தம் முடிஞ்ச காலத்துக்கு பின் 2013 போய் பார்த்த கோயிலோடைய ஒன்றும் இல்லை. அதில் வந்து ஊரணி அந்தோனியார் கோயில், மயிலிட்டி வரசித்தி விநாயகர், மயிலிட்டி காணிக்க மாதா தேவாலயம், மயிலிட்டி காட்டுப்பிள்ளையார் கோயில், செபஸ்தியார் கோயில், வேளாங்கண்ணி மாதா கோயில், 2 ஐஸ் தொழிற்சாலை, 2 உப்பு தொழிற்சாலை, ஒரு பேக்கரி, ஆயிரக்கணக்கான வீடுகள் எல்லாமே அங்கே இருந்த இடம் எதுவுமே தெரியாமல் தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதே நிலையில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வாரன், நீங்கள் தையிட்டி விகாரை பற்றி கேட்கிறீர்கள். இந்த விகாரை சில காலத்துக்கு முன் கட்டப்பட்டு தென்பகுதியிலிருந்து அந்த மக்கள் வந்து வழிபட்டு செல்லுகிறான்.